Hi friends, இன்றைக்கி மகா கந்த சஷ்டியோட முதல் நாள். காலையில் நேரமாக எழுந்திரிச்சு சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சு விளக்கு போட்டுட்டு முருகனும் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு இந்த வருஷம் சஷ்டி விரதம் இருக்கேன். அதனால் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டு பால் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லபடியாக திருப்தியாக முருகனையும் கும்பிட்டுட்டு இன்றைக்கி நாங்கள் மருதமலை முருகனை பார்க்க கிளம்புறோம். அதுக்காக பாப்பாவும் ரெடி பண்ணி விட்டேன். பாப்பா எவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்கள். பாப்பா எப்படி இருந்தான்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். க்யூட்டாக ரெடி ஆகிட்டு விடிகாலம் நாலு மணிங்க நாங்கள் கிளம்பும் போது நாலு மணிக்கே ரெடி ஆகிட்டு என்னை ஃபோட்டோ எடுங்க வீடியோ எடுங்கன்னு கேட்டுகிட்டு இருந்தா. எடுத்து ரெடி ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கோயிலுக்கு போகிற வழி ஃபுல்லாக மழைங்க. எங்கள் வீட்லேயே இன்றைக்கி பயங்கர மழை. எல்லா பக்கமும் அப்படி தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மழையிலையும் எப்படியும் முருகனை பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். ஃபுல்லாகவே மழைங்க. அங்கே பாருங்கள் மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்குதுன்னு. அப்படியே ஒரு வழியாக கோவில் பக்கமாக வந்தாச்சு. ரொம்ப ஆவலோடு இருந்தோம் முருகனை பார்க்க. முருகன் மருதமலை முருகன் கோவில் வந்துட்டு வெளியே இருந்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
இங்கேயும் லேசான பனி சாரல் மாதிரி மழை தூறிட்டே தான் இருந்துச்சு.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டும் கண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கை.
முருகனை பார்க்க கிளம்பிட்டோம். முன்னாடி பாருங்கள், க்ரௌடும் இருந்துச்சுங்க. இன்றைக்கி சஷ்டியோட முதல் நாள்னால கூட்டமாக தான் இருந்துச்சு. எல்லா முருகன் கோவிலுக்கும் ஒவ்வொரு வாசகம் வந்து ஸ்பெஷலாக இருக்குங்க. நான் இப்போ தான் இந்த மருதமலைக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இந்த மருதமலைக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு வாசகம் பார்த்தேங்க, மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு. இது பார்த்தது அப்புறம் மனசே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடுச்சுங்க. இந்த முதல் நாள் சஷ்டி அப்போ இந்த முருகன் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. முருகன் மருதமலை முருகன் பக்கம் முதல் தடவை வந்திருக்கேன். ரொம்ப நாளாக ஆசைங்க இந்த முருகன் வந்து பார்க்கணுன்னு எனக்கு. ஏன்னா இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிச்சு. முருகனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு நல்லா திருப்தியாக மனசுக்கு நிறைவாக முருகனை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோங்க. நீங்கள் எத்தனை பேர் சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருடைய சஷ்டி விரத பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு நான் முருகன் கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய். ஓம் சரவண பவ.